சீதா, சீதா, சீதா.
ஐயா சாமி வந்துச்சுல்ல, அந்த கலப்பு இருக்கும், இந்த இந்த தண்ணியை தெளிச்சு விடு.
ஆ சரிங்கக்கா.
ஐயா கதிரு, சாமி தீர்த்தம் தான், அதை குடிக்கிறதுக்கு குடு. சீதா அதை வாங்கி குடிமா.
ஆ காட்டு குடி. என்ன சீதா, இப்ப பரவாயில்ல தானே? உடம்புக்கு எதுவும் இல்லல்ல?
இல்ல ஒண்ணும் இல்ல. எம்மாடி காவியா, அந்த இடத்துல இது திருநீர் இருந்தா எடுத்து குடுமா, நெத்தியில வச்சு விட்டோம்.
இந்தாங்கக்கா.
அண்ணா திருநீர் இல்ல, குங்குமம் தான் இருக்கு, வச்சு விடுங்க இத.
சரிப்பா, அதை வாங்கி வச்சு விடு.
ஏ அமுதா, அரவிந்த் தூங்கிட்டான், எனக்கு வேற தூக்கம் கண்ணை கட்டுது. போமா வீட்டுக்கு.
கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு நில்லு. அந்த புள்ள என்ன எந்திரிக்கல, பத்தா வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம்னு. வீட்டுக்கு போனா மட்டும் என்ன வேலை வெட்டிய செய்ய போற? தூங்க தானே போற, கொஞ்ச நேரம் இரு.
மச்சி, என்னடா பாத்துட்டு இருக்க? வச்சு விடு.
என்னம்மா சீதா, ஒன்னும் இல்லல்ல?
இல்லங்கக்கா, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு மாதிரி ரணமா இருக்கு.
சாமி வந்துச்சுல, அப்படிதான் இருக்கும், ஒன்றும் இல்லை. சரியா, வீட்டுக்கு நேரங்காலமா போவோம், எந்திரிங்க.
இல்லக்கா, நாங்க வண்டி வர சொல்றேன், வண்டியில கூட்டிட்டு போயிடுறேன்.
சரிடாப்பா, அப்ப பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க, நாங்க வரோம். யோ சொட்ட, வா போவோம்.
இந்தா இந்த குசுபாண்டிய புடி, வெயிட்டான வெயிட், எவ்வளவு நேரம் தூக்கிட்டே இருக்கிறது.
புள்ளைய போய் என்ன சொல்ற, கண்ணுல கொல்லி எடுத்து வைக்க.
டேய் மச்சி, நான் போயிட்டு கணபதி கிட்ட வண்டி வாங்கிட்டு வாசு கிட்டயும் வண்டி வாங்கிட்டு வந்துடுறேன். நீ வந்துரு, நான் போறேன். காவியா வா காவியா.
இப்ப உடம்பு பரவாயில்ல தானே?
ம்.
சரி எந்திரி, கை கொடு.
டேய் மச்சி, வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்டா, வா.
உங்க அண்ணன் வண்டி எடுத்துட்டு வந்துட்டானாமா.
என்ன பத்திரகாளி, போனவங்க போன் எதுவும் பண்ணாங்களா இல்லையா? பண்ணேம்மா, டாக்டரு வீட்டுக்கு போயிட்டாங்களாமா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் வரத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இப்ப நர்ஸு தான் உள்ள கூட்டிட்டு போயிருக்காமா இன்குபேட்டர்ல வைக்க. என்ன எதுன்னு தெரியலம்மா, ரொம்ப பயமாவும் பதட்டமாவும் இருக்கு. இன்னும் ரெண்டே ரெண்டு வாரம் தான் ஆச்சு, ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படின்னா என்ன பண்றது? பாவம் சின்ன பொண்ணு அழுதுகிட்டே போறா, பார்க்கவே எனக்கு சங்கட்டமா இருந்துச்சு. ஷோ கடவுளே, காலையில திருவிழா கூட்டத்துக்கு எடுத்துட்டு வராமே இருந்திருக்கலாம். ஆள் மாத்தி ஆள் மாத்தி தூக்குனாங்கல்ல, அது இல்லாம வெயில் வேற இல்ல, நம்மளாலே தாங்க முடியல, புள்ளையால எப்படி தாங்க முடியும்?
என்னம்மா தூங்கலையா நீங்க?
ஐயோ, நின்னு பேசி போறதுக்குள்ள இங்கேயே படு தூங்கிடுவேன் போல இருக்கே. போலான்னு பார்த்தா அங்கிட்டு வேற லைட்டு வேற இல்ல. தனியா விட்டுட்டு போனா வீட்டுக்கு போனோன்னு தூக்கி போட்டு மிதிப்பா. இருந்து கூட்டிட்டு போலான்னு பார்த்தா ஆளை பார்த்தா வள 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 வளன்னு பேசிட்டு நவரவும் மாட்டா.
ஆமா, ஏன் எல்லாரும் கரகம் பளிக்கிற இடத்துக்கே வரல? நான் அத்தனை தடவை தேடி தேடி பார்த்தா யாரையுமே காணோம்.
சின்ன பையனோட பையனுக்கு தான் உடம்பு முடியலையாமா, கத்திக்கிட்டே இருந்தான், அதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஐயோ என்ன ஆச்சு?
என்னன்னே தெரியலம்மா, அழுதுகிட்டே இருக்கிறான், அதான் சரின்னு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஐயோ பாவமே,
என்ன பண்றதுனே தெரியலம்மா. போயிருக்கலான்னு பார்த்தா ராத்திரி நேரத்துல எதுக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டாங்க. அதனாலதான் இன்னும் ஃபோன் வரலையேன்ட்டு உக்காந்துருக்கோம் ரெண்டு பேரும்.
ஐயோ இப்ப என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே.
என் பையன் வேற தூங்கிட்டான்ல, எதுக்கு இங்க நின்றுட்டு இருக்கீங்க? போங்க போய் படுங்க.
இல்லம்மா இருக்கட்டும், இப்படி ஒரு சங்கடத்துல நீங்க இருக்கும்போது எப்படி விட்டுட்டு போக முடியும்?
ஐயோ, அடுத்தவங்க சங்கடப்படக்கூடாதுன்னு நினைப்பா. கட்டின புருஷங்காரன் தூக்கம் இல்லாம சங்கடமா இருக்கேன்றத புரிஞ்சுக்க மாட்டா.
இல்லம்மா, இதுல என்ன இருக்கு? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க, நாங்களே தூங்க போயிருவோம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு. நீ எதுக்கு பையன் தூங்குறான் அதையும் வச்சுக்கிட்டு அவரும் நின்றுக்கிட்டு இருக்காரு. போங்க நீங்க போய் படுங்க, எதா இருந்தாலும் காலையில பேசிக்கிறது.
சரிம்மா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ராத்திரி ஏதாவது அவசரம்னா கூட சொல்லுங்க, இந்த மனுஷனை கூட்டிக்கிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ சரி சரி, போ பையனை போய் தூங்க போடு போங்க.
சரிக்கா பாருங்க வரேன்.
எம்மாடி டாக்டர் வராங்கன்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆகுது. இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணி பாரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டு பார்ப்போம். ஆ சரிம்மா, இந்தா கேட்குறேன்.
பாவம் பையன், என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. கடவுளே, அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதியா.
இவன் வேற படுக்கலான்னு பார்த்தா இந்த கன்றாவி எல்லாம் எடுத்து கட்டில வச்சிருக்கான். சை,
யோ யோ எதுக்குயா ஏற்கனவே உடஞ்சிருக்கு, அதை தூக்கி போட்டு இன்னும் உடைக்கிறதுக்கா?
அவன் தூக்கம் வருதுன்னு இருக்கான். அப்பதான் அது இதுன்ட்டு. எப்பா என்ன தூக்கம்.
என்னமோ வேலை வெட்டிக்கு போய் ராத்திரியும் பகலுமா கண்ணு முழிச்சு சம்பாதிச்ச மாதிரி தான் இந்த அளவுக்கு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருப்ப. ஒரே ஒரு நாள் கண்ணு முழிச்ச, அதுவும் சாமிக்காக. நவுந்து படு, பையனை படுக்க வைக்க. பாவம் அரவிந்த் அழுது அழுது கண்ணெல்லாம் செக்க செகவேன்னு செவந்து போச்சு. கண்ணெல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு. யோ எருமை, கொஞ்சம் நவுந்து படு, பையன் படுக்க வைக்க. பாவம் பையன், இன்னைக்கெல்லாம் ரொம்ப அடிச்சுப்புட்டேன் நானும். கண்ணமெல்லாம் பாரு எப்படி வீங்கி போச்சுன்னு. சொன்ன பேச்ச கேட்கணும், சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான். அவங்க அப்பன் கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது நம்ம பேச்ச கேட்டாதானே, ஏதாவது ஒண்ணுன்னா உடனே அதை வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு புடிவாதம் பண்ணிக்கிட்டு அதை வாங்கி கொடுத்தாலே ஆகணும். என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் புரியல இந்த பையனை. ஒரு நேரம் பார்க்கும்போது ஆசையா தூக்கி கொஞ்சணும் போல இருக்கு, இன்னொரு நேரம் இவன் பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தா அடி வெளுக்கணும் போல இருக்குது. ஐயோ ஐயோ என் தங்கம் வாங்கி கொடுத்ததையும் ஒழுங்கா வச்சுக்கிறானா ஒன்னா, ஒரே நாள் உடச்சு வாயில போட்டுறான். அம்மா வண்டி புட்டுக்குச்சுமா, அம்மா வண்டி புட்டுக்குச்சுமா, ஒட்டி கொடுமா ஒட்டி கொடுமான்னு ஒரே அழுக. இதை அப்படியே அந்த டேப்பை போட்டு அப்படியே சுத்தி ஒட்டி கொடுப்போம். காலையில எந்திரிச்சு ஓட்டிக்கிட்டு தெரியுமா. எனக்கு மட்டும் என்னடா தங்கம், உனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு ஆசையா? எல்லாம் நாங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தான், எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான். சின்ன வயசுலேயே நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தா பின்னாடி அதுவே உனக்கு புடிவாதமாக மாறிடும்னு சொல்லி தான் வாங்கி கொடுக்காம அதை ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு மாதம் கழித்து வாங்கி கொடுக்கறது. அப்போ தான் அந்த பொருளோட அருமை தெரிஞ்சு அதை பத்திரப்படுத்துவேன்னு நான் நினச்சா, நீ அதை புரிஞ்சிக்காம அடுத்தவங்க கொடுக்குறாங்க இவங்க கொடுக்குறாங்கன்னு வாங்கிக்கிற. என்னைக்கு தான் இந்த பழக்கம் உன்னை விட்டு போகுனே தெரியல. நம்மளாம் ஏழைங்கடா, இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதை வச்சுக்கிட்டு வாழணும்டா. அது சொன்னால் உனக்கு புரிய மாட்டேங்குது. மற்ற பசங்கள்கிட்டலாம் எல்லாம் இருக்குது, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்லி அதனால் யாராவது வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் நீ வாங்கிக்கிற. இந்த பழக்கம் மட்டும் என்னைக்கு தான் உன்னை விட்டு போகுமோ? எப்படியோ ஒன்று, நீ என் பேச்சை கேட்டு ஒழுங்காக இருந்தால் எனக்கு அதுவே போதும்டா. உங்கள் அப்பனை மாதிரி ஊதாரியா மட்டும் போயிடக்கூடாது.
ஓய், நம்ம முன்னாடி போவோமா?
ஏன்?
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் முதல்ல எல்லாம் ரொம்ப சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்பதான் ஒன்னா போறாங்க. நம்ம இருக்கிறது டிஸ்டர்பன்ஸா இருந்தா கூட பேசாம இருப்பாங்களே, அதனாலதான் நம்ம முன்னாடி போவோம்.
ம், சரிதான் சரிதான். ஏ மச்சி,
சொல்லு மச்சி.
டேய், காவியாவுக்கு சீக்கிரமா வீட்டுக்கு போகணுமாமா, உங்க அம்மா தேடுவாங்களா, நாங்க முன்னாடி போறோம், நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஆ சரி மச்சி.
சீதா வரோம், பாய்.
சீதா, இன்னும் கோவம் போகலையா? கோவம் போகலினாலும் பரவாயில்ல, இப்படி ஒட்டுல உட்காந்து கீழே விழுந்துராத. நல்லா மேல ஏறி உட்காரு.
எனக்கு தெரியும்.
ஸ்பீட் பிரேக்கர்ல பிரேக்க போட்டேன்னு வச்சுக்க, கீழே விழுந்துருவ. ஒழுங்கான வந்து உட்காரு. ஏய் சாரி சொல்லிட்டேல்ல, ஏன் இப்படி பண்ற? இப்படி கோவப்படாத சரியா?
நான் எதுக்கு கோவப்படணும்? நான் யார் மேலேயும் கோவப்படல.
சாரிடி, ஏன்டி இப்படி என்ன பாடா படுத்துற?
என்னது டியா?
ஆமா
அப்படிலாம் கூப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்புறம் என்ன நடக்கும் தெரியாது. அப்புறம் நான் டா போட்டு கூப்பிடுவேன்.
கூப்பிடு, தாதானே கூப்பிடு. முறைச்சிட்டே வராத. நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, தெரியாம நடந்துருச்சு, தப்பெல்லாம் என்கிட்டதான். சரியா? போதுமா? காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா சொல்லு.
ஒன்றும் வேண்டாம்,
நீ சாமி வந்து மயங்கினோடனே எனக்கு எவ்வளவு கஷ்டமா போச்சு தெரியுமா?
சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போகணுமா? சரி, அப்ப சீக்கிரமா ஓட்டிட்டு போய் விட்டுட்டு வா.
சரி.
சரி, அவ்வளவுதானே? இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் வாழ்க்கையில இதுக்கப்புறம் எப்ப அமையும் கூட தெரியாது. வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்க மாட்டேங்கிற. சரி விடு, வீட்டுக்கு தானே போகணும், கூட்டிட்டு போய் சல்லுன்னு விட்டுறேன் வா.
என்ன மைக்கு செட்டு சத்தத்தையே காணோம். கரகம் பழிச்சு முடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. பிள்ளைங்களை வேற தனியா அனுப்பி விட்டோம், இன்ன வரைக்கும் ஆளை காணோம். இந்த மனுஷனும் படுத்துட்டாரு. சரி, நம்ம போயாவது கூட்டிட்டு வருவோம். ஐயோ, சுடுதண்ணி காய வச்சனே கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேன் பாரு, அதை ஆஃப் பண்ணிட்டு போவோம்.
சீதா, உங்க அப்பா வெளியவே படுத்திருக்காரு, இறங்கு.
அடடே வாயா கதிரு வா. என்னடி நீ இந்த தம்பியோட வந்திருக்க? காவியா எங்க? கேட்டுக்கிட்டே இருக்கேன், போறத பாரு எப்படின்னு. எங்கப்பா காவியா?
ராசா கூட்டிட்டு போய் விட போயிருக்கான்.
தங்கச்சியை கூட்டிட்டு வந்து விட முடியல, இன்னொரு பையனோட அனுப்பி விட்டுட்டு இவன் கூட்டிட்டு போய் அங்க விட போயிருக்கானா? இதெல்லாம் என்ன ஜென்மனே தெரியல.
என்னப்பா கரகம் பளிச்சு முடிச்சாச்சா?
ஆ எல்லாம் முடிச்சாச்சு.
குறி எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சு.
யார் எடுத்தாங்க? என்ன இருந்துச்சு?
சீதா தான் சாமி வந்து எடுத்தா. இது மஞ்சக்கிழங்கு தான் வச்சிருக்காங்க இந்த வருஷம்.
அப்படியா? போன வருஷம் மோதிரம் வச்சிருந்தாங்க, இந்த வருஷம் மஞ்சக்கிழங்கா? சரி சரி சரி.
சாமி அடி மயங்கி விழுந்துட்டா, அதனால உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கும். என்னன்னு பாத்துக்கோங்க.
ஆ சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி நான் வரேன்.
ஐயா, அப்படியே இந்த ராசா பையன் இருந்தா வீட்டுக்கு வர சொல்லு, இல்லையா உன் வீட்லயாவது படுத்து இருக்க சொல்லு. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு வீடு வாசல் இல்லாதவன் மாதிரி திரிய வேணான்னு சொல்லியா.
ஆ நான் சொல்றேன்.
ம் சரிப்பா, பார்த்து போ.
சரி பாத்துக்கோங்க, வரேன்.
சீதா தான் இந்த வருஷம் குறி எடுத்திருக்காளா? அது சொல்றதுக்கு என்ன, வாயில கொழுக்கட்டை வச்சிருக்க மாதிரி அவ பாட்டுக்கு போறா. சீதா சீதா சீதா,
என்னம்மா தூங்கும் போது கூட தூங்க விடாம எழுப்பிட்டு இருக்கீங்க?
என்ன நீதான் சாமியாடி குறி எடுத்தியாம்ல?
ஆமா.
உடம்பெல்லாம் வலிக்குதாமா?
ஆமாம்மா.
சரி, தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். சுடுதண்ணி வச்சிருக்கேன், கொண்டு வந்து தரவா? குடிச்சிட்டு படுக்கிறியா? சாப்பாடு எதுவும் போட்டு வரைய சாப்பிட்றியா?
பசி இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் வேணா சாப்பிடுங்க, நான் போய் படுக்கிறேன். தூக்கம் கண்ணை கட்டுது.
சரி, ஏதாவது ஒன்றுனா கூப்பிடு, அம்மா வெளியே படுத்திருக்கேன்.
ஆ சரிம்மா.
காலையில் பால் குடம் வேற எடுக்கணும், மாட்டுக்கு பால் பீச்ச போகணும், வீட்டு வேலையை பார்க்கணும். அப்பப்பா என்ன பண்ணுறது, போய் படுக்கிறது மட்டும்தான் தெரியுது, விடியறதே தெரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல இன்னும் வரல, வந்தோடனே தான் படுக்கணும். ஏய் நான் கோயிலுக்கிட்டலாம் போகல, வீட்ல தான் இருக்கேன், கதிர் வீட்ல. ம் சரி, நீ பாத்து பத்திரமா இரு சரியா? வைக்கிறேன். எப்பா பேச ஆரம்பிச்சானா பேசிக்கிட்டே இருப்பாப்பா மணிக்கணக்கா.
டேய் ராசா, எப்படா வந்த?
இப்பதான் மச்சி வந்தேன்.
உள்ள பாய எடுத்து போட்டு படுக்க வேண்டியதானே, ஏன் வெளியே நின்னுட்டு இருக்க?
இல்லடா அம்மா படுத்திருந்தாங்க, சரி நீ வந்தோடனே உள்ள போய் எடுத்துக்கலான்ட்டு தான் இருக்கேன்.
சரி இரு, இந்த போய் வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மச்சி. நம்ம வேற இத பார்த்துட்டு வாசுவை மறந்துட்டோமே. வாசு வீட்டுக்கு போயிட்டானா என்னன்னு தெரியலையே.
அம்மா நல்லா தூங்கிட்டாங்க போல. பாய் தலைவணியில எங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ம் எங்க இருக்குன்னு வேற தெரியலையே. அம்மா வேற தூங்கிட்டு இருக்காங்க, எங்க இருக்குன்னு வேற தெரியல. நம்மளா இருந்தா அப்படியே சும்மா கூட படுத்துடலாம். ராசா வேற இருக்கான். அம்மா அம்மா
என்னையா எல்லாம் முடிச்சாச்சா? வந்தாச்சா? உட்காரியா, சாப்பாடு போட்டு தரேன்.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் கடையிலே சாப்பிட்டேன். பாய் தலைவணி மட்டும் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் எடுத்துட்டு போய் படுக்கிறேன், நீங்க தூங்குங்க.
ஐயா எல்லாம் அந்த பரண் மேலே வச்சிருக்கேயா, புது பாயும் தலைவணியும் மேலே வச்சிருப்பேன், அதை எடுத்து போட்டு படு.
ஆ சரிம்மா, நீங்க தூங்குங்க.
வெறுவைத்தோட எதுவும் படுக்காதையா, சாப்பாடுலாம் ஆக்கி கிடக்குது, சாப்பிடலன்னா சாப்பிட்டுட்டு படு.
இல்லம்மா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீங்க தூங்குங்க. ஏண்டா படுக்கலையா இன்னும்?
படுக்கணும் படுக்கணும்.
தூங்குடா, காலையில வேற தீர்த்த குடம்லாம் இருக்கு, அங்க போய் அலையணும் திரியணும், நேரங்களமா வர சொல்லி தலைவர் கிளம்பும் போதே சொன்னாரு.
ஆ.
கதிரு, தூங்கிட்டியா?
ஆமாண்டா.
டேய்.
சொல்லு மச்சி.
சீதாட்ட பேசுனியா? அவ பேசினாளா?
அவ எங்க பேசுறா?
டேய் மச்சி, அவ சின்ன பொண்ணுடா, அவளுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தல. அஹ், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. உன் மேல ஆனா ரொம்ப பாசமா இருக்காடா.
டேய், அதெல்லாம் எனக்கு தெரியாதா? விட்றா, அதெல்லாம் நீ எதுக்கு சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் எனக்கே தெரியும்.
இல்லடா, அவ ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா அப்படி இப்படின்னு பேசுறா, மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா. அஹ், எதுவும் நீ தப்பா நினைச்சுக்காத மச்சி.
உண்மையை சொல்ல போனோம்னா எனக்கு சீதா மேல என்னைக்குமே கோவம் வந்தது இல்லடா. இத்தனை வருஷம் எனக்காக காத்துட்டு இருந்தா. அப்படியாப்பட்ட பொண்ணுக்கு நம்ம காத்துட்டு இருக்கலன்னா எப்படி? எல்லாமே எனக்கு பிடிக்கும், எல்லாமே அவகிட்ட நடந்துக்கிற விதம் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆனா என்ன, சும்மா சும்மா மகாவை பத்தி பேசுறாடா. மகாவுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அவளை நம்ம கஷ்டப்படுத்த கூடாது. அவளை அவளோட வாழ்க்கையில இருந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறோம். அது அவளுக்கு புரியவே மாட்டேங்குதுடா.
சரி மச்சி, நான் அவகிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். நீ எதுவும் சண்டை போட்டு எதுவும் பண்ணிக்காதீங்க, சரியா?
நாளே எதுவும் பண்ண மாட்டேன்டா. அவதான் அடிக்கடி வந்துட்டு முடிச்சுக்குவோம், இதோட எல்லாம் முடிஞ்சது, அவ்வளவுதான் அப்படி இப்படின்றா. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு, மத்தபடி எந்த வருத்தமும் இல்லடா.
பாவம் கதிர், நான் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனோ. மகாவை பத்தி பேசினா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனா ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் மகாவை பத்தி பேசுறேன்னு எனக்கே தெரியல. ஆனா எனக்குன்னு மத்த பொண்ணுங்க மாதிரி ஆசையே இருக்காதா? நமக்கானவங்க நம்ம கிட்ட பேசணும், வைக்கணும், அதுவும் இந்த மாதிரி திருவிழா நேரத்துல பார்க்கணும். அதெல்லாம் அந்த நினைவுகள்லாம் வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம சுமந்துக்கிட்டு வர்றது. ஆனா அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னே தெரியல. எனக்கு மட்டும் என்ன அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது யோசனையா? அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், ஆனா ஒரு தடவை என்னையும் ஞாபகம் வச்சுக்கணும்னு தானே நான் கேட்கிறேன். சரி, நம்ம பண்ணுனது என்னதான் இருந்தாலும் தப்பு தான். அவங்க கிட்ட சாரி சொல்லிடுவோம். வாட்ஸ்அப்ல சாரின்னு ஒரு மெசேஜை மட்டும் டைப் பண்ணி விடுவோம். என்ன மெசேஜை பார்க்கல? ஒருவேளை தூங்கி இருப்பாங்களோ? சரி, காலையில எந்திரிச்சு பேசிக்கலாம். இப்ப படுப்போம். கதிர் மேல நம்ம கோவமா இல்லைன்னு காட்டணும்னா அதுக்கு அவர் வாங்கி கொடுத்த சாரியை கட்டினாதான் நல்லா இருக்கும். அதனால கதிர் வாங்கி கொடுத்த சாரியவே கட்டி அவர் மேல இருக்க கோவமெல்லாம் போச்சுன்னு சொல்லிடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மௌலிகா. தன்னுடைய முப்பத்தி ஓராவது திருமண நாளை கொண்டாடவிருக்கும் அபிதா பிவி அஷ்கர் அலி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜபருல்லா ஹனி, சபிகுல்லா ஹனி. நீங்க நீடூடி வாழணும், நீண்ட ஆயுளோடும் நிறைந்த குறைவில்லா செல்வங்களோடும் கை கால் சுகத்தோடும் வாழணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.